2025 கடந்த ஆண்டு ஹை வாலட்டிலிட்டி வருஷமாக முடிஞ்சிருது. வருஷம் வாலட்டிலிட்டியாக இருக்கோ இல்லை, நம்ம பங்குச்சந்தை வந்து ஏற்ற இறக்கம் மற்றும் மேக்ரோ மைக்ரோ Global events இதெல்லாம் பங்குச்சந்தையை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ஒரு தள்ளாட்டமான சூழ்நிலையில் இருந்திருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. அதே மாதிரி ஐடி செக்டாரும் அந்த பங்குகள் பெரிய பங்களிப்பு கொடுக்கல. அந்த உச்சத்திலிருந்து கணிசமாக இறங்கி பங்குச்சந்தை பெரிய ஒரு உற்சாகமாக கிளம்புற மாதிரி தெரியலை, கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. இந்த நிலைமை எப்படி இருக்கும்? அப்போது இந்த மாதிரியான சூழ்நிலையில் முதலீட்டாளர்கள் என்ன செய்யணும்? முதலீட்டாளர்கள் இதற்காக அச்சப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கா என்பதை பற்றி தங்கம், வெள்ளி, காப்பர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 2025 தங்கம் வெள்ளி, 2026 வெள்ளி காப்பர் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது.
PVR Garden Signature Living T Nagar இப்போ திருவள்ளூருக்கு வந்தாச்சு. Near DMart on New Bypass Road, Tiruvallur நகராட்சிக்குட்பட்டது. Plot 20 லட்சம் முதல். Contact 9955118814.
கட்டுமானத்தின் வலிமை, கட்டிடங்களின் பாதுகாப்பு, ஸ்ரீ துர்கா டிஎம்டி கம்பிகள்.
நான் கோவை விஸ்வநாதன். நேயர்களுக்கு புத்தாண்டு வாழ்த்துக்களுடன் என்னுடைய கருத்துக்களை பகிர்ந்து கொள்ள விரும்புகிறேன். 2025 கடந்த ஆண்டு ஹை வாலட்டிலிட்டி வருஷமாக முடிஞ்சிருது. வருஷம் வாலட்டிலிட்டியாக இருக்கோ இல்லை, நம்ம பங்குச்சந்தை வந்து ஏற்ற இறக்கம் மற்றும் மேக்ரோ மைக்ரோ Global events இதெல்லாம் பங்குச்சந்தையை பொறுத்தவரையிலையும் ரொம்ப ஒரு தள்ளாட்டமான சூழ்நிலையில் இருந்திருக்குங்கிறது தான் யதார்த்தமான உண்மை. எந்த பக்கம் வாங்கினாலும் எந்த பக்கம் விற்றாலும் ஒன்றா வாங்கினா ஏறுது, விற்றா இறங்குதுங்கிற மாதிரி சூழ்நிலை தான் 2025 இருந்தது. அது குறிப்பிட்ட பங்குகள் பார்த்திங்கனாக்கா இண்டெக்ஸ் ஏறிய அளவுக்கு வந்து பங்குகள் ஏறலைங்கிறது ஒரு யதார்த்தமான உண்மை. குறிப்பிட்ட மாதிரி ஒரு ரயில்வே செக்டார், அதில் இருக்கக்கூடிய பங்குகள் கடந்த ஆண்டு நல்ல பீக்கில் இருந்தது. அப்போது அந்த ஹையில் இன்னும் ஏறும்னு நினச்சி வாங்கியிருந்தவர்களுக்கு ரயில்வே துறை பங்குகள் சற்று ஏமாற்றத்தை கொடுத்தது என்பது என்னுடைய கருத்து. அதே மாதிரி ஐடி செக்டாரும் அந்த பங்குகள் பெரிய பங்களிப்பு கொடுக்கலை. அந்த உச்சத்திலிருந்து கணிசமாக இறங்கி ஒரு ஸ்மால் ரெக்கவரி தானே தவிர ஒரு உச்சத்தை தாண்டி புது உச்சத்தை தாண்டியதாக எந்த பங்குகளும் இருக்கக்கூடிய டேட்டாவில் என்னுடைய கண்ணோட்டத்தில் தெரியவில்லை. 2025 இப்படி நகர்ந்துருது. 2026 எப்படி இருக்கும்னா, முதல் 2 நாட்கள் 1, 2 சற்று பிரகாசமாக இருந்தது. காரணம் என்ன கேட்டிங்கன்னா, அந்நிய முதலீட்டாளர்கள் கிறிஸ்மஸ் மற்றும் நியூ இயருக்கு அவங்களுடைய நாட்டிற்கு சென்றதுனாலையும் ஒரு தின் வால்யூம், ரொம்ப ஒரு ஹை வால்யூம் இல்லை. ஒரு இருக்கிற ஸ்டாக்ஸ் அப்படியே ரீபேலன்சிங் பண்ணி ஷார்ட் போனதை பை பண்ணினதும், ஷார்ட் கவரிங் பண்ணினதும், லாங் போனதில் ப்ராஃபிட் புக் பண்ணியும் இந்த மாதிரி ஒரு நிகழ்வுகள் நடந்திருக்கு. இது ஒரு புறம். செக்டார் வைஸ் ஏதாவது நியூஸ் இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னாக்கா அதுவும் ஒரு பெரிய செய்திகளாக தெரியலை. இப்போது இந்த திங்கட்கிழமை, அதாவது இன்று பதிவு செய்யும் நேரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பங்குச்சந்தை பெரிய ஒரு உற்சாகமாக கிளம்புன மாதிரி தெரியலை, கொஞ்சம் மந்தமாக தான் இருக்குது. இந்த நிலைமை எப்படி இருக்கும்? இந்த 2026 என்னென்ன காரணிகளை நாம் கண்காணிக்க வேண்டும்? பொதுவாகவே நம்ம ஊர் கிராமத்தில் சொல்லுவாங்க, தென்னை மரத்தில் தேள் கொட்டுச்சானாக்கா பனை மரத்துக்கு நெறி கட்டும். என்னங்க அது என்ன இது என்ன அப்படின்னா இதாங்க. இதே மாதிரி தான் பங்குச்சந்தையில் Global events எப்படி இருக்கோ அதற்கு தகுந்த மாதிரி தான் நம்மளுடைய இந்திய பங்குச்சந்தைகளும் அதுக்குண்டான தாக்கத்தை ஏற்படுத்தும். எல்லாமே மேக்ரோ மைக்ரோ டேட்டா குளோபல் ஈவெண்ட்ஸை பொறுத்தவரையிலும் தான் இயங்கிட்டு இருக்கு. உங்களுக்கு சந்தை வந்து வாங்கிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்கறது, விற்கிறதுக்கும் வாய்ப்பு கொடுக்கறது. இண்டெக்ஸ் ஓரியன்டாக செய்கிறவங்க இண்டெக்ஸு மற்றும் இந்தியா விக்ஸ் இதை கண்காணித்து அதுக்கு தகுந்த மாதிரி உரிய பாதுகாப்புடன் வர்த்தகம் செய்வது என்பது பாதுகாப்பானது. எதுவாக இருந்தாலும் நீங்கள் முறையாக தொழில்நுட்பம் மற்றும் உங்களுடைய நிதி ஆலோசனை கலந்து மேற்கொள்வது என்பது ஒரு சால சிறந்தது. பொதுவாகவே அந்த செய்திகள் வருது இந்த செய்திகள் வருதுன்னு வச்சுட்டு நாம் போய் வாங்கிறதுங்கிறது ஒரு not advisable. இப்போ உலக காரணிகளில் இப்போதைய சூழ்நிலை எப்படி இருக்குன்னு கேட்டிங்கனாக்கா, இப்போது உங்களுக்கெல்லாம் தெரிஞ்சதுதான் யூஎஸ் வெனிசுலா ஒரு பதட்டமான சூழ்நிலை, சைனா தைவான் ஒரு பக்கம், அதே மாதிரி உக்ரைன் ரஷ்யா, பட்டு வளைகுடா நாடுகள் சிறு சலசலப்புகள். இதனுடைய தாக்கம் நம்ம பங்குச்சந்தையில் இம்மிடியட்டாக அதுக்கான நிகழ்வுகளை ஏற்படுத்தும் என்பது தான் பொதுவான எல்லாருடைய கருத்து. அதுக்கு தான் சொன்னேன், அந்த ஒரு பழமொழியை சொன்னேன். இது ஒரு பக்கம் இருக்கட்டும். பொதுவாகவே சந்தை ஏறினாலோ ஒரு ஸ்டாக் ஏறினாலோ ஏறினதுக்கப்புறம் தான் இந்த மாதிரி ஏறி இருக்குன்னு நமக்கு தெரியும். அதே மாதிரி இறங்கினதுக்கப்புறம் இதுக்காக இறங்கிருதுன்னு தெரியும். அதுக்காக தான் நம்ம என்ன செய்கிறோம்னு கேட்டிங்கனாக்கா, ஒரு முதலீட்டாளர்களாக இருந்தாலும் வர்த்தகராக இருந்தாலும் சரி, ஸ்ட்ரிக்ட் ஸ்டாப் லாஸ் மெயின்டைன் பண்ணணும் அப்படிங்கிறது ஒரு நடைமுறை சித்தாந்தம். ஒரு உதாரணத்துக்கு கடந்த வாரம் நல்ல ஒரு அடிப்படை ரீதியான strong, that is fundamentally orient good stocks, dividend oriented stocks, நல்ல ஒரு வர்த்தகம் ஆகிக்கொண்டு நல்ல டிவிடெண்ட் கொடுக்கக்கூடிய ஐடிசி ஒரு செய்தியின் அடிப்படையில் ஜிஎஸ்டி அதிகப்படுத்தி மற்றும் அதுக்கு உண்டான எக்ஸைஸ் அதிகப்படுத்தியதாக டுபாக்கோ மற்றும் அது சம்பந்தப்பட்ட பொருள்களுக்கு அரசு தீர்மானிக்கப்பட்டதன் அடிப்படையில் அது சம்பந்தப்பட்ட ஐடிசி, கோஃபோர்ஜ் எல்லாம் கணிசமாக இறங்கித்து. அப்போது ஒரு வர்த்தகராக இருந்தால் ஒரு 409, 410இல் வாங்கி ஸ்டாப் லாஸ் போடாமல் இருந்திருந்தால் மிகப்பெரிய ஒரு கேபிட்டல் லாஸுக்கான வாய்ப்புகள் உண்டு. எதிர்பாராமல் சந்தையில் வரக்கூடிய தாக்கங்களை வந்து நம்ம பாதுகாப்பாக செய்யறதுக்கு தான் நம்ம ஸ்டாப் லாஸு கண்டிப்பாக மெயின்டைன் பண்ணணும் வர்த்தகராக இருந்தால். முதலீட்டாளர்களாக இருந்தால் அதை பற்றி சற்று கவலைப்பட வேண்டியது இல்லை. ஏன்னா ஒரு 11-12% ஐடிசி ஸ்டாக்கு கீழே இறங்கி இப்போ இந்த 350, 345 டு 350க்குள்ளே ஒரு கன்சால்டேட் ரேஞ்சில் வர்த்தகம் ஆகிக்கிட்டு இருக்குது. ஒரு புரோக்கரேஜஸ், ரேட்டிங் ஏஜென்சிஸ் அவங்களுடைய மதிப்பை சற்று குறைத்து காண்பித்துள்ளார்கள். எதிர்பார்த்தது இந்த வேலை, இப்போ அதிலிருந்து கொஞ்சம் அதனுடைய டார்கெட்டை வந்து குறைச்சிருக்காங்க. அப்போது இந்த மாதிரியான சூழ்நிலையில் முதலீட்டாளர்கள் என்ன செய்யணும்? முதலீட்டாளர்கள் இதற்காக அச்சப்பட வேண்டிய சூழ்நிலை இருக்கா என்பதை பற்றி இப்போதைக்கு நம்ம அதை பரிசீலனை செய்ய வேண்டாம். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஐடிசியில் ஒரு காலகட்டத்தில் சிகரெட் விற்பனை அது அடிப்படையில் அதனுடைய பங்குகள் ஏற்ற இறக்கங்கள், அதனுடைய லாபம், அதனுடைய விற்பனை, அதற்கு தகுந்த நிகர லாபம் இதெல்லாம் இருந்தது. ஆனால் இப்போ ஐடிசியை பொறுத்தவரையிலையும் சிகரெட் இல்லாமல், that is சின் குட்ஸ்னு சொல்லுவாங்க இல்லையா, அது இல்லாமல் 12-13 துணை அமைப்புகளும் அதில் இருக்குது. அதனால் ஐடிசினுடைய லாப நட்டத்தை சற்று லாபம் வேணால் குறையலாம், அதனுடைய விற்பனை வேணால் சிகரெட்டை பொறுத்தவரையிலும் மந்தமாக இருக்கலாமே ஒழிய ஐடிசி ஸ்டாக்ஸு பெரிய அளவில் இதுக்கு மேலே இறங்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம ஒன்றும் யோசிக்க வேண்டிய தருணம் இல்லை. அப்படியே இறங்கினாலும் அந்த மல்டி இயர்லோ அந்த 250 300க்கு வந்தாலும் அப்போ மறுபடியும் ஒரு பகுதியை வாங்கிறதுக்கு முயற்சி செய்யலாம். அதனால தான் சொல்கிறது, ஒரு முதலீடாக இருந்தால் தங்களுடைய கேபிட்டலில் ஒரே செக்டார்லேயோ ஒரே ஸ்டாக்லேயோ அத்தனையும் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணாமல் பல்வேறு செக்டார் பல்வேறு ஸ்டாக்குகளில் முதலீடு செய்வது என்பது ஆரோக்கியமானது அப்படிங்கிறது அனைவருக்கும் தெரிந்தது. இப்போது 402 403லேருந்து ஒரே நாளில் 9% இறங்கித்து, அடுத்த நாள் ப்ரீவியஸ் க்ளோசிங்லேருந்து ஒரு 2% இறங்கித்து, ஆனால் இன்றைக்கி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் ஏற ஆரம்பிச்சிருக்கு. அப்போது முதலீட்டாளர்கள் கொஞ்சம் கொஞ்சமாக அக்யூமுலேட் பண்ணலாம் அல்லது இன்ஸ்டிடியூஷன்ஸு பையிங் கிராஜுவலாக வரலாம். பொதுவாக வரக்கூடிய காலாண்டு அறிக்கை சந்தையினுடைய போக்கை தீர்மானிப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. அப்போது இந்த ஐடிசி இப்போது அநேகமாக பிப்ரவரி மாதம் இன்ட்ரீம் டிவிடெண்ட் கொடுக்க வேண்டிய கால நேரம். அப்போ டிவிடெண்டுக்காக ஏற்கனவே விட்டிருந்தவர்கள் ஒரு கணிசமாக இறங்கி இந்த இடத்துல ஒரு ஷார்ட் போயிருந்தாலும் அதை ஷார்ட் கவரிங் மூலமாக இந்த ஸ்டாக்கை ஏற்றுவதற்கான வாய்ப்புகளும் இருக்குது. அப்போது டிவிடெண்ட் ஈல்டட் ஸ்டாக்ஸு வருஷத்துக்கு குறைந்தது 15 ரூபாய் தரக்கூடிய ஒரு பல ஆண்டுகளாக பங்குச்சந்தையில் ஆரம்ப காலத்திலிருந்து பங்களிக்கக்கூடிய ஐடிசி நிறுவனம். அதனால் ஐடிசி நிறுவனம் ஒரு சிகரெட்டுக்காக மட்டும் தன்னுடைய ஆண்டு காலாண்டு விற்பனையினுடைய தாக்கம் வேணால் ஏற்படுத்தலாமே தவிர கவலைப்பட வேண்டிய ஒரு பங்காக இல்லை என்பது என்னுடைய கண்ணோட்டம். இதே மாதிரி தான் கடந்த சில நாட்களுக்கு முன்னால், ஒரு 2 மாதங்களுக்கு முன்னால் ஒரு செய்தியின் அடிப்படையில் பிஎஸ்சி ஸ்டாக் கிட்டத்தட்ட 10-11% இறங்கி 2040 2050 லெவலில் வந்திருந்தாங்க. சந்தை ஒரு பங்கை கணிசமாக இறக்குவது செய்தியின் அடிப்படையில் இறக்கினாலும் ஃபண்டமெண்டலி ஓரியன்ட் ஸ்டாக்ஸ் நல்ல கேபிட்டலைசேஷன் நல்ல ஒரு நிறுவனமாக இருக்கும் பட்சத்தில் அந்த இடத்துல இருந்து ஒரு திரும்புறதுக்கான வாய்ப்புகளை கொடுக்கிறது. அப்போது இறங்குறத நம்ம ஒரு பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக எடுத்து தான் செய்யணும். அப்போ 2040 2050 அந்த யூடர்ன் போட்டு திரும்புகிற போது அந்த இண்டிகேட்டர்ஸ் எல்லாம் ஒரு டிமாண்டு க்ரியேட் ஆகி காமிச்ச போது அப்போ கன்சிடர் பண்ணியிருந்தால் இப்போ கிட்டத்தட்ட 2900 3000 ரூபாயை டச் பண்ணிவிட்டு கொஞ்சம் லைட்டாக இன்றைக்கி இறங்கியிருக்கு. அப்போது ஒவ்வொரு டிப்பையும் நம்ம வந்து பையிங் ஆப்பர்ச்சுனிட்டிஸாக எடுக்கணும். ஆனால் எல்லா பங்குகளையும் அந்த சிஸ்டத்தை ஃபாலோ பண்ணக்கூடாது. ஃபண்டமெண்டலி ஓரியன்ட் அந்த மாதிரி ஸ்டாக்கை நம்ம செலக்ட் பண்ணினால் திரும்பி ஆவரேஜ் அக்யூமுலேட்டுங்கிறது இதுக்கு பேர் தான். அல்லது நான் ஏற்கனவே முந்தைய வீடியோக்கெல்லாம் சொன்ன மாதிரி கையில் ஒரு 500 ஸ்டாக் இருந்ததுனாக்கா எப்போ ஒரு கரெக்ஷன்ஸ் அந்த சான்சஸ் வருதோ அதை அப்படியே அந்த இடத்துல ஒரு பகுதியை விற்றுட்டு இப்போ நீங்கள் வாங்கிட்டு மறுபடியும் ஏறுற போது ஒரிஜினல் ப்ளேஸ்க்கு வரும்போது இடைப்பட்ட ஒரு ஸ்விங் பண்ணிப்பட்ட நீங்கள் அவைல் பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. இதெல்லாம் முறையாக டெக்னிக்கல் தெரிஞ்சு உங்கள் நிதி ஆலோசகரை கலந்துக்கிட்டு முடிவு பண்ணணும். நான் இதில் சொல்லப்பட்ட கருத்துக்கள் ஐடிசி கடந்த கால ஒரு நிகழ்வுகளுக்காக சொன்னேன், பிஎஸ்சியும் கடந்த கால நிகழ்வுகளுக்காக சொன்னேன். நான் இந்த எந்த ஸ்டாக்கையும் உங்களுக்கு வாங்கவோ விற்கவோ ஹோல்டு செய்யவோ பரிந்துரை செய்யவில்லை. எல்லாவற்றிற்கும் மேலாக இப்போ ஜனவரி மாதத்தில் இருக்கோம். இப்போது பங்குச்சந்தை இந்த மாதிரி இருக்குது. அப்போது தங்கம், வெள்ளி, காப்பர் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன். 2025 தங்கம் வெள்ளி, 2026 வெள்ளி காப்பர் நீங்கள் ஃபோக்கஸ் பண்ணுறதுக்கு ஒரு வாய்ப்புகள் இருக்குது. அப்போ இது சம்மந்தப்பட்ட ஸ்டாக்குகள், இப்போ தங்கம் அப்படின்னு கேட்டீங்கன்னாக்கா இந்த முத்தூட்டு, மணப்புரம், டைட்டன் இது மாதிரி ஸ்டாக்குகள் எல்லாமே நல்லா ஏறி இருந்திருக்கு. இப்போ சில்வர் ஓரியன்ட் ஸ்டாக்ஸ், அதேமாரி ஜிங்க்கு, காப்பர் இது மாதிரி சம்மந்தப்பட்ட பங்குகளையும் நீங்கள் கருத்தில் கொள்ளலாம். அல்லது தொடர்புடைய சில்வர் பேஸ், காப்பர் சம்மந்தப்பட்ட ETF இது மாதிரி பங்குகளையும் நீங்கள் வந்து பரிசீலனை செய்கிறதுக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கு சந்தை. பங்குச்சந்தை இறங்கினால் கமாடிட்டி ஏறலாம், கமாடிட்டி ஏறுற போது பங்குச்சந்தை இறங்கிறதுக்கும் வாய்ப்புகள் உண்டு. சப்ஜெக்ட் டு அவர் நம்மளுடைய இந்திய ரூபாயின் மதிப்பை பொறுத்து, மேக்ரோ மைக்ரோ டேட்டாவை பொறுத்து தான் நம்ம பங்குச்சந்தையினுடைய செயல்பாடுகள் அதனுடைய தாக்கம் இருக்கும் என்பது அனைவருக்கும் தெரிந்திருந்தாலும், நம்மள வர்த்தகமாக இருந்தாலும் முதலீடாக இருந்தாலும் சற்று நிதானித்து செய்வது ஆரோக்கியமானது ஒன்று. இந்த 2026 பொறுத்தவரையிலையும் தங்கம் என்பது ஒரு strong support 4000 per ounce US dollar, அதை மனசில் வச்சுக்கோங்க. ரெண்டாவது, வெள்ளியை பொறுத்தவரையிலும் கொஞ்சம் சைடுவேஸாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. காப்பர் தேவை அதிகமாக இருப்பதால் வெள்ளி சைடுவேஸாக இருந்தாலும் காப்பர் தேவைகள் அதிகமாக இருக்கிறனாலும் காப்பர் மற்றும் ஜிங்க்கு, இந்த எலக்ட்ரானிக் வெஹிக்கிள்ஸ், பேட்டரிஸ், செமிகண்டக்டர் இது மாதிரி ஸ்டாக்குகளை அதிக பயன்பாடு இருக்கிறதுனால இதெல்லாமும் நீங்கள் கருத்தில் கொள்ளலாம். இன்னொரு ஒரு முக்கியமான செய்தி, இன்சூரன்ஸ் மற்றும் வங்கிகளில் அன்கிளைம்டு அமௌண்ட்டு இருந்தால் அதை உரிய பயனாளிகளுக்கு தெரிவிக்கிறதுக்கு ஒரு அறிவிப்பு வந்ததின் அடிப்படையில் ஒரு தகவலுக்காக சொல்கிறேன். இப்போ எல்ஐசியில் யாராவது பணம் போட்டிருந்தீங்க, ப்ரீமியம் கட்டியிருக்கீங்க, அது தொடர்ந்து கட்ட முடியல. ஆனால் தொடர்ந்து 3 ஆண்டுகள் கட்டிய பின்பு தங்களுடைய இஎம்ஐயை கட்ட முடியாமல் அதை நிறுத்தி இருந்தால் இப்பொழுது நீங்கள் அருகிலுள்ள முகவரியோ அல்லது தொடர்புடைய லைஃப் இன்சூரன்ஸ் கார்ப்பரேஷன் அலுவலகத்தையோ தொடர்பு கொண்டு உங்களுடைய அடிப்படை ஆவணங்கள் ஆதார், 2 passport size photo, bank front page, PAN card இதெல்லாம் கொடுத்து அணுகினீங்கனாக்கா நீங்கள் ஒரு பகுதியை செலுத்தி அந்த உரிய வருடம் முடிவடைந்திருந்தால் அந்த தொகை உங்களுக்கு திரும்ப வழங்கிறதுக்கான ஒரு வாய்ப்புகள் தற்சமயம் உள்ளது. அதனால் பயனாளர்கள் இதை பயன்படுத்தி கொண்டு தங்கள் தொகை இருப்பில் இருக்கும் பட்சத்தில் முகவரியோ அலுவலகத்தையோ தொடர்பு கொண்டு பயன்பெற ஒரு வாய்ப்பு இருக்குங்கிறது தகவலுக்காக சொல்கிறேன்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம பெல் பட்டனை கிளிக் பண்ணிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.